கபடி போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற வடுவூர் வீரர் அபினேஷ் மோகன்தாஸுக்கு மன்னார்குடி அருகே நீடாமங்கலத்தில் நீலன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பாராட்டு விழா. நீலன் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கபடி வீரர் அபினேஷ் சான்றுகள், கோப்பைகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே வடுவூர் மேல்பாதி கிராமத்தை சேர்ந்த கபடி வீரர் அபினேஷ் மோகன்தாஸ் பக்ரைன் நாட்டில் கடந்த 19ஆம் தேதி தொடங்கிய ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் 18 வயதுக்கு உட்பட்டோருக்கான கபடி போட்டியில் இந்திய அணியில் ஆண்கள் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார். தொடர்ந்து வடுவூர் கபடி வீரர் அபினேஷ் மோகன்தாஸ் தங்கப்பதக்கம் வென்று தமிழ்நாட்டிற்கு பெருமையை சேர்த்ததற்கு தமிழ்நாடு அரசு, அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள், சொந்த ஊர் மேல்பாதி கிராம மக்கள் பாராட்டியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே நீடாமங்கலத்தில் உள்ள நீலன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தாளாளர் நீலன் அசோகன் தலைமையில் பள்ளி செயலாளர் நீலன் சுரேன், பள்ளி முதல்வர் குணசீலன் முன்னிலையில் கபடி போட்டியில் வெற்றி பெற்று தங்க பதக்கம் வென்று இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமையை சேர்த்த கபடி வீரர் அபினேஷ் மோகன்தாஸ்க்கு வரவேற்பு அளித்து பாராட்டு விழா நடத்தி ரூபாய் 10,000 பரிசு தொகை வழங்கி கௌரவித்தனர். மேலும் நீலன் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கபடி வீரர் அபினேஷ் மோகன்தாஸ் சான்றுகள், கோப்பைகள் வழங்கி தான் பெற்ற தங்கப் பதக்கத்தை காண்பித்து அனைவரும் விளையாட்டில் சிறந்து விளங்க வேண்டும் என வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த பாராட்டு விழாவில் வடுவூர் ஸ்போர்ட்ஸ் அகாடமி தலைவர் பொன் கோவிந்தராஜ், வடுவூர் AMC kabaddi கழகம் ஞானஸ்கந்தன், சோழநாடு உழவர் உற்பத்தியாளர் நிறுவன தலைவர் செந்தில், நீடாமங்கலம் நகர காங்கிரஸ் தலைவர் கோவிந்தராஜ், துணைத் தலைவர் பத்மநாபன், வலங்கைமான் வட்டார தலைவர் சத்தியமூர்த்தி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த மண்ணிலே பாராட்டு கிடைப்பது என்பது தாயின் மடியிலே கிடைக்கக்கூடிய தாலாட்டுக்கு சமம் என்று சொல்வார்கள்.
Okay sir.
Sai Varsha. Give a huge applause for them.
Okay. அப்படியே இங்கே பாருங்க.
Sasidhar, Vishnuvendhan.
Okay sir, thank you.
Around 1500 participants, they won a prizes. Give a huge applause for them.
ஓகேண்ணா. அப்படியே இருங்க.
ஆ, ஓகேவா?
அது மாதிரி நீங்களும் அடுத்தடுத்து என்னென்ன ஸ்டெப்போ அதை போய்.
என்னோட பேர் அபினேஷ். என் சொந்த ஊர் tiruvarur மாவட்டம் வடுவூர் மேல்பாதி கிராமத்தை சேர்ந்தவன். நான் பக்ரீத்தில் நடந்த under 18 third under 18 UP games இந்திய அணிக்காக கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். நான் தமிழகத்துலேருந்து பல பேர் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஊர் பக்கத்து ஊர் சேர்ந்த நீடாமங்கலம் நீலன் ஸ்கூல்லேருந்து என்னை வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. இங்கே படிக்கும் விளையாட்டு மாணவர்களுக்கு என் கையால் பாராட்டு சான்றிதழ், மெடல் கொடுக்க சீஃப் கெஸ்ட்டாக கொடுக்க வச்சுருந்தாங்க. இது ஒரு என்ன ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டாங்க. அவங்க இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தாளாளர் சாருக்கும் செயலாளர் சாருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.